தமிழ் உறவுகளுக்கு என் அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இயற்கை சூழ ஒரு அமைதியான அருமையான இடம். அந்த இடத்துக்கு நடுவில் சின்னதாக ஒரு காலனி, அவங்கெல்லாம் கஷ்டப்பட்டு கட்டின ஒரு அழகான கோவில். இந்த கோவிலை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோவில்கள் தமிழர்களின் மனதில் ஒரு முக்கியமான இடத்தையே பிடித்துள்ளன மற்றும் பெரும்பாலும் நம்பிக்கையின் அடையாளமாகவே பார்க்கப்படுகின்றன. தமிழனும் ஆலய வழிபாடும் ஒன்றுக்கொன்று பிரிக்க முடியாதுன்னு தான் சொல்லணும். இந்த கோயிலை பார்க்கணுன்னு கிளம்புன நாங்கள் சுமார் நாலரை அஞ்சு மணிக்கெல்லாம் அந்த இடத்துக்கு ரீச் ஆகிட்டோங்க. கோயிலையும் பார்த்தோம், சாமியோட தரிசனமும் கிடச்சிச்சு. சரி, இந்த கோயிலை பற்றி மேலும் தெரிஞ்சுக்கலான்னு ஆசைப்பட்ட நாங்கள் அந்த கோயிலில் இருக்க பெரியவங்க கிட்ட இதை பற்றி கேட்டோம். அப்போது அந்த கோயிலோட பிரமுகர்களான ஐயா ஆறுமுகமும் ஐயா பாலகிருஷ்ணா அவங்களும் இந்த கோயிலோட வரலாறை பற்றி சொன்னாங்க.
வணக்கம்.
ஐயா பேர், உங்கள் பேர்?
ஆறுமுகம்.
ஐயா உங்கள் பேர்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு இந்தியா ஸ்ரீலங்கா ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இங்கே வந்த அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுலேயே கோயிலையும் கட்டி திருவிழாவும் பண்ணாங்கன்னு அவங்க சொல்கிறாங்க. மேலும் இதை பற்றி தெரிஞ்சிக்க அங்கே இருக்க இன்னொரு நபருடன் எங்களை அறிமுகப்படுத்தினாங்க.
வணக்கம்.
வாங்க அவங்க என்ன சொன்னாங்கன்னு கேட்கலாம்.
நாங்கள் இந்த இடம் ஐத்தூர் செவன்டி டூ காலனி, கடபா தாலுக்கு. நாங்கள் சுமார் இங்கே நாற்பத்தி ஒம்பது வருஷமாக இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்தால் ஐம்பதாவது வருஷம் இந்த காலனிக்கு வந்து
இதை தாண்டி எங்களுக்கு கோயிலுக்கு பர்மனெண்ட்டாக தந்திரி இருக்கார். இன்றைக்கி பத்தொம்பது இருபது வருஷம்னு சொன்னால் இருபது வருஷம் ஒரே தந்திரி தான். அன்றைக்கி தான் இன்றைக்கி இருக்காங்க. எந்த ஒரு ஐடியா இருந்தாலும் அவங்களை கேட்காம நான் பண்ண மாட்டோம். இந்த ஒரு முறைப்படியும் நாங்கள் எல்லாமே இங்கே அடாப்ட் பண்ணிக்கிட்டு எல்லாம் சேர்த்துக்கிட்டு பண்ணுறோம். ஆனால் நம்ம கல்ச்சரு, நம்ம முறைப்படி கரகம் பழிக்கிறது எல்லாம் இருந்தாலும் சரி, வேல் குத்துறது, அக்னி இறங்குறதா இருந்து எதாக இருந்தாலும் நம்ம முறைப்படி ஒரு கடுகு கூட பெசாகாமல் அந்த ஊர் முறைப்படியும் சேர்த்துக்கிட்டு நல்லபடியாக கோயில் போயிட்டுருக்கு. இது வரைக்கும் எந்த தொந்தரவு இல்லாமல் போயிட்டுருக்கு. ரொம்ப நல்ல நாற்பத்தெட்டு ஃபேமிலி இங்கே வந்திருந்தாங்க. எல்லாம் வேறு வேறு இடத்துலேருந்து வந்தவங்க.
நான் எழுபத்தி ஆறில் இந்த கோயிலை கட்டி, இந்த கோயில் விஷயத்துக்கு வரனால சொல்கிறேன், எழுபத்தாறில் இந்த கோயிலை கட்டி முதல் முறையாக பூஜை திருவிழா பண்ணியிருப்பாங்க. எழுபத்தாறுல தான் கணக்கு வச்சுருக்காங்க. எழுபத்தாறுலேருந்து கோயில் கட்டியிருக்காங்க. நீங்கள் பக்கம் போனால் ஒரு நாற்பத்தெட்டு வருஷம், நாற்பத்தி ஏழு வருஷம் இந்த வருஷம் ரன்னிங்கில் இருக்குது. இந்த ஊருக்கு வந்து ரெண்டே வருஷத்தில் ஒரு திருவிழா பண்ணணும்னு சொல்லிட்டு இவங்க முயற்சி எடுத்து பண்ணாங்க. அப்பயே ராமர் பஜனையும் பண்ணியிருக்காங்க. அந்த காலத்துல ஒரு வருஷத்தில் மார்கழி மாதம் ராமர் பஜனையும் இந்த திருவிழா வருஷம் ஒரு திருவிழாவும் பண்ணிட்டு வந்தோம்.
அப்புறம் இந்த கோயிலேருந்து சுமார் ஒரு நூறு மீட்டர் தொலைவில் ரக்தீஸ்வரி, பஞ்சுருளி, குளிகா, கல்லுருட்டி அப்படிங்கிற உபதெய்வங்களும் இங்கே இருக்குது. அதையும் அவங்க வழிபட்டுக்கிட்டு வர்றாங்க. இந்த கோயில் பக்கத்துலேயே ஐயப்ப பஜனா மந்திரமும் கட்டியிருக்காங்க. இந்த கோயிலோட முக்கிய தெய்வமான மாரியம்மன் பக்கத்துலேயே இருக்க கணபதியை வணங்கிட்டு நாங்களும் அம்மனோட தரிசனத்தை பார்க்க கிளம்புனோம். நீங்களும் கூட வாங்க.
நம்ம இந்த கோயிலுக்கு பண்டாரமாக ரெண்டு பேர்த்த நியமிச்சிருக்கோம். அப்படின்னா பத்மராஜன் பின்ன ஹனுமந்தாவும் பிரதி வெள்ளிக்கிழமையும் அவங்க விளக்கு போட்டு பூஜை ரெகுலராக பண்ணிக்கிட்டு வராங்க.
இப்போ சுமார் எழுபதுலேருந்து எண்பது குடும்பங்கள் அங்கே இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டுலேருந்து இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் மிக சிறப்பாக இந்த கோயிலை நடத்திட்டு வர்றதாகவும் அவங்களும் சொன்னாங்க. நம்மளும் கண்ணார பார்த்தோம். சரி, என்னதான் இருந்தாலும் எனக்கு ஒரு அழகான கோயில், அன்பான மக்கள், ஒரு இயற்கை சூழல், நல்ல ஒரு இடத்துக்கு அந்த அனுபவம் கிடைச்சிச்சு. உங்களுக்கும் கிடைச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த கோயிலை பார்க்குறதுக்கு நாங்கள் புண்ணியம் பண்ணியிருக்கோம். இந்த அம்மனோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன். மேலும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.